ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிகம் இடர்களையும் பதிகம். இந்த பதிகம் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதுக்கு வரவேற்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தினமலர் பேப்பரில் இந்த பதிகம் அதோட பொருளோட அழகாக கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக தினமலர் பேப்பரில் நிறைய பேர் இதை பார்த்துருப்பாங்க. தவற விட்ட கொஞ்சம் பேருக்காக இந்த வீடியோ.
வரும் குரோதி வருடம் நம்மை பல இடர்களுக்கு ஆளாக்கும் காலகட்டம் என அனைத்து பஞ்சாங்க கணிப்புகளும் சொல்லுகின்றன. இந்த காலகட்டத்தில் இடர்கள் இருந்து நம்மை ரட்சித்து அருளும்படி இறைவனை வேண்டுவதே வழி. திருச்சி மாவட்டம் திருநெடுங்களம் தலத்தில் எழுந்தருளியிருக்கும் ஒப்பிலா சுந்தரி அம்பாள் சமேத நித்திய சுந்தர பெருமானை திருஞானசம்பந்த பெருமான் துதித்து பாடியுள்ள பதிகம் இடர் களையும் பதிகம் என அறியப்படுகிறது. இந்த பதிகத்தை நித்தம் பொருள் உணர்ந்து பாடி வர இடர்கள் சூரிய ஒளியைக் கண்ட பனி போல நீங்கிவிடும். முருகப்பெருமானின் அவதாரமான திருஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த இந்த பதிகத்தின் பாடல் ஒவ்வொன்றுக்கும் ஓவியர் பத்மவாசன் ஆத்மார்த்தமான ஓவியம் வரைந்து உரையும் எழுதியுள்ளார். இதனை வெளியிடுவதில் தினமலர் நாளிதழ் பெருமை கொள்கிறது. பாடல் 5. இடர் களையும் பதிகம். பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடம் பலிசேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடு தலைவன் நின்றால் நிழற்கீழ் நீங்கி நில்லார் இடர்களைவாய் நெடுங்களமே அவனே. பொருள்: நல்ல மனப்பாங்கு உடையவர்களையும் தவம் செய்வோரையும் உன் விதவிதமான உருவத்தை வடிவத்தை மண்ணிலும் மரத்திலும் கல்லிலும் கனிமத்திலும் படிமங்களாக வடித்தும் ஓவியங்களாக வரைந்தும் மனங்குளிர காண வைத்து பூஜிக்கவும் வணங்குவோமென புண்ணியம் செய்யும் அந்த கலைஞர்களை காப்பவனும், பிச்சை எடுப்பது என்ற சொல்லுக்கு ஏற்றவாறு பிச்சையை நீயே பிடுங்கி எடுத்து கர்மவினை பதிலுக்கு ஞானத்தை இட்டு முக்தியை கொடுக்கும் வினோதமான தலைவனே, குணக்குன்றுகளான நல்லோர் பாடும் பாடல்களை அவர்களோடு சேர்ந்து தனித்தும் பாடி உனது பொன்னார் திருவடி தாமரைகளை வணங்கும் கட்டுக்கடங்காத அன்பை உன்மேல் வைத்து கொண்டு எவ்வளவு அடக்கியும் தாங்கியும் நில்லாது கட்டுப்பாட்டை மீறி கடை உடைத்து பாயும் கண்ணீரோடும் நெகிழ்வோடும் தலைவா, உன் திருவடி நிழலுக்குள் சற்றும் விலகி நிற்காமல் நீயே கதியென கிடக்கும் மெய் அடியவர்கள் இடர்களையெல்லாம் களைந்து அரவணைப்பாய் எம் ஐயனே. இறைவா, திருநெடுங்களத்து மகாதேவனே, தம்பிரானே, பெரியோனே.